Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, group2a மெயின்ஸுக்கு நம்ம REASONING சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த 27 டாபிக் வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் மேப்பிங். ஓகேங்களா? ஸோ அட்ரஸ் மேப்பிங்னா என்ன? ரொம்ப ஈஸியா ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே வந்து A to Z அந்த ஃபுல் ஸ்டாப் கமா அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்க லெட்டர்ஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி எது தப்பா இருக்கு எது சரியா இருக்கு இந்த மாதிரி சூஸ் பண்ணா போதும் தானே அப்படின்னு நினைக்கலாம். பட் அது கூட இன்னுமே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு மாடல் தான். மொத்தமா அட்ரஸ் மேட்சிங்ல பாத்தீங்கன்னா மொத்தமா 3 மாடல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க சொல்ற அந்த ADDRESS MATCHING அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் மாடல். இன்னும் 2 மாடல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்தமா 3 மாடல். அதுல மூணாவது மாடல் தான் கொஞ்சம் ட்ரிக்கியா இருக்கும், அதுதான் கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி வரும். ஸோ இதெல்லாமே நீங்க பார்த்து பண்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் 2 மாடல் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாடல்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா ADDRESS MATCHING ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இந்த ஒரு வீடியோ தான் ஃபுல்லா கம்ப்ளீட்டடா தெளிவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்க்கலாமா? ஓகே, நான் மொத்தமா 3 மாடல்னு சொன்னேன் இல்லையா? ஸோ மாடல் 1 பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அட்ரஸ் கொடுத்துருவாங்க. இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி அட்ரஸ் கொடுத்துருவாங்க. ஆப்ஷன்லயும் உங்களுக்கு அட்ரஸ் தான் இருக்கும். இதே இதுல. ஓகேங்களா? ஸோ இங்க என்ன இருக்கோ A to Z இங்க என்ன இருக்கோ அதே இது ஆப்ஷன்ல இருக்கிற மாதிரி சூஸ் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து மாடல் 1. மாடல் 2 பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா டேட்டும் பிளேஸும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இங்க எப்படி அட்ரஸ் இருக்கோ அந்த மாதிரி டேட்டும் பிளேஸும் கொடுத்து உங்களை வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் அதுவும் இருக்கும். மாடல் 3 மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா டெஃபினேஷன் கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு பேராகிராஃப் மாதிரி ஒண்ணு கொடுத்துருவாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு ஆப்ஷன்ல அதுக்கு ரிலேட்டடா வர்ற மாதிரி மேட்ச் ஆகுற மாதிரி நம்ம ஆப்ஷன்ல ஏதோ ஒண்ணு சூஸ் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கேட்கறது தான் மாடல் 3. ஸோ இருக்கிறதுலயே மாடல் 3 தான் ட்ரிக்கியானது. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஓகேங்களா? ஸோ இதுல கேள்விகள் உங்களுக்கு கம்மியா தான் வரும், இதுல தான் உங்களுக்கு அதிகமான கேள்விகள் வரும். ஓகேங்களா? ஸோ இதை படிச்சு எப்படி அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கறது தான் இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப சிம்பிளானது தான், ஒன்றும் கிடையாது. வேர்ட்ஸ் படிக்க தெரிஞ்ச குழந்தை இல்லைன்னா ABCD நல்லா தெளிவா படிக்க தெரிஞ்ச குழந்தைய வச்சு நம்ம இதை பண்ணா கூட நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அப்படியே இங்க இருக்கிறத A to Z அப்படியே பார்க்க போறோம், எது மேட்ச் ஆலையோ அதை தூக்க போறோம், அவ்வளவுதான் இல்லையா? சோ இது எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் தான். இருந்தாலுமே டைமிங்குள்ள பண்ணணும். எந்த அளவுக்கு குயிக்கா கண்டுபிடிக்கணுமோ அந்த அளவுக்கு குயிக்கா கண்டுபிடிக்கணும். ஸோ இதுலயே உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அப்போ எந்த அளவுக்கு வேகமா நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதை தான் நீங்க இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணி கத்துக்கணும். இந்த மாடல் 1 2க்கும் மாடல் 3க்கும் கொஞ்சம் லாஜிக்கலா யோசிக்கணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
ஒரு முகவரி கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 4 விருப்பங்களில் 3இல் சில தவறுகள் உள்ளன. ஒன்று சரியாக இருக்கும். கொடுக்கப்பட்ட முகவரியை போலவே இருக்கும் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கும். ஓகேங்களா? சோ இந்த இது பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த ADDRESS MATCHING அந்த மாடல் 1 2 சொன்னேன் இல்லையா, நீங்க வந்து இங்கிலீஷ்ல பாத்துக்கிறது ஃபார் பெட்டர். ஏன்னா தமிழ்ல ஒரு சில இடத்துங்கள்ல உங்களுக்கு அதுவே வர்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்க இங்கிலீஷ்ல பாத்துட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் மாறினா கூட நீங்க கண்டுபிடிச்சிடலாம். பட் தமிழ்ல ஒரு லெட்டர் மாறி இருந்தாலும் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது உங்களுக்கு அதே வார்த்தை தான் வரும் இல்லையா? சோ அப்போ என்ன ஆகும், நீங்க தமிழ்ல கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஒரு சில கொஸ்டின் தமிழ்ல ஈஸியா இருக்கும். இருந்தாலுமே இந்த ADDRESS MATCHING பொறுத்த வரைக்கும் நீங்க இங்கிலீஷ்ல பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். பாருங்க, இந்த இதுல பாருங்க, இவங்க கொடுத்துருக்காங்களா? சோ நேமு, பிளாட் நம்பர், எந்த விங்கு, எந்த சொசைட்டி, எந்த ரோடு, எந்த இடத்துல மேற்கா வழக்கா இது, அதுக்கப்புறம் எந்த இடம், எந்த மகாராஷ்டிரா. ஓகேங்களா? சோ எந்த மாநிலம், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதை அப்படியே A to Z பார்க்கணும். பாருங்க, மிஸ்டர் தடசு டி சோவா, பாருங்க பிளாட் நம்பர் 816. இந்த இடத்துல கூட உங்களுக்கு மாத்துவாங்க. ஓகேங்களா? சோ மத்ததெல்லாம் அப்படியே இருக்கும். பிளாட் நம்பர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் உங்களுக்கு மாத்தி கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், மத்ததெல்லாம் நம்ம கவனிச்சிருவோம், அந்த நம்பரை விட்டுருவோம். அப்ப என்ன ஆகும், நம்ம டிக் அடிக்கிறது தப்பா போயிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ட்ரினிட்டி ஹவுசிங் சொசைட்டி. ஓகேங்களா? ஜிம்கானா ரோடு, விரார் வெஸ்ட், அதுக்கப்புறம் தானே மகாராஷ்டிரா. அப்போ இங்க இருக்க எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் ஏல மேட்ச் ஆகுது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இருந்தாலுமே அடுத்து செக் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ என்னதான் நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாலுமே இன்னொரு டைம் மத்தது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க டிக் அடிச்சிடலாம். இல்ல அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி டிக் அடிச்சதுக்கு அப்புறம் வேற ஒண்ண பார்க்கும்போது இந்த இடத்துல ஏதோ ஒரு நம்பர் மாறி இருக்கலாம். அப்ப என்ன ஆகும், நம்ம பண்ணது தப்புன்னு ஆயிரும். பாருங்க, அடுத்து பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் இந்த இதுதான் கிவன் இருக்கு இல்லையா, கிவன்ல இதுதான் பார்க்கணும். பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஈசோவா flat number 816 C wing Trinity housing society Gymkhana road. பாருங்க இந்த இடத்துல பாருங்க, ஐக்கு பதிலா விரர் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல இ கொடுத்துருக்காங்க. சோ ஐக்கு பதிலா இ கொடுத்துருக்காங்களா, அப்ப இது வராது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சோ பிளாட் நம்பர் பாருங்க 816, இங்க 819 கொடுத்துருக்காங்க. சோ அதுக்கப்புறம் நீங்க பார்க்க வேண்டியதே கிடையாது, ஏதோ ஒரு தப்பு கண்டுபிடிச்சிட்டாலும் முடிஞ்சது, அதோட நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க, இங்க இப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்னு நம்ம சொன்னோம் இல்லையா? சோ இதை வச்சு இதை பாருங்க, என்ன தப்பா இருக்கு, ட்ரினிட்டி பாருங்க, இந்த இடத்துல ட்ரினிட்டின்னு இருக்கா, இங்க பாருங்க ட்ரிமிட்டின்னு இருக்கு. அதாவது எண்ணுக்கு பதிலா எம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு. சோ எல்லாத்துலயுமே ஒரு ஒரு லெட்டர் மாறி இருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்துல ஒரு லெட்டர், இந்த இடத்துல ஒரு லெட்டர், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்பர் மாத்திருக்காங்க. சோ இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கொடுத்துருக்க அந்த கிவன் அட்ரஸுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நம்ம எடுத்து எழுதணும். இன்னொன்னு கொஸ்டினையும் தெளிவா கவனிச்சுக்கோங்க, மேட்ச் ஆகுறது கேக்குறாங்களா மேட்ச் ஆகாதது கேக்குறாங்களான்னு பாத்துக்கோங்க. ஒரு சில இடத்துல ஆகாததும் கேட்பாங்க.
ஆகாதது கேட்டா என்ன ஆயிரும்? 3 மேட்ச் ஆகும், ஒண்ணு மட்டும் தான் வித்தியாசமா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்ணிட்டு அது மேட்ச் ஆகுதுன்னு டிக் அடிச்சிருவோம், கொஸ்டின் சரியா படிக்காமலே. அப்ப என்ன ஆயிரும், தவறா போயிரும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க கேட்டதே தவறா இருக்கிறது தான் கேக்குறாங்க. அப்படிங்கும் போது நம்ம கரெக்டா பார்த்துட்டு ஆன்சர்லாம் ஓகே இதுதான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட ஒரு டைம் கேள்வியை பார்த்துக்கிறது தவறே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? சோ இதுவே தமிழ்ல இருக்கும். ஓகேங்களா? சோ நான் சொன்னேன் இல்லையா, தமிழை விட நீங்க இங்கிலீஷ்ல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? சோ பாருங்க, தடியூஸ் டிசோசா அப்படின்னு கொடுத்துருக்கா. சோ இந்த இடத்துல பாருங்க, சோ இதுவும் சரியா இருக்கும். சோ இங்க பாருங்க, அது யூஸ்க்கு பதிலா எஸ் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, இந்த இடத்துல 8 19, 8 16க்கு பதிலா 19 இருக்கு. இந்த இடத்துல ததேஸ் அந்த பேரே இங்க தப்பா இருக்கு இல்லையா? சோ அடுத்து பாருங்க, ட்ரினிட்டி அப்படிங்கிறது ட்ரிமிட்டி அப்படின்னு இருக்கு. சோ இங்கிலீஷ்ல விட தமிழை விட இங்கிலீஷ் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரே ஒரு லெட்டர் மாறும் இல்லையா? சோ அந்த லெட்டரை நீங்க ஈஸியா இங்கிலீஷ்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து கொஸ்டின் பாருங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் 2 நான் சொன்னேன் இல்லையா, டேட்டும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளேஸ் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, லக்ஷ்மண்பூர் February 3, 1947. இங்க பாருங்க, அதுக்கு எது மேட்ச் ஆகுது பாருங்க, லக்ஷ்மண்பூர் February 3, 1947 இது மேட்ச் ஆகுது. அப்ப இதுதான் ஆன்சர். இருந்தாலுமே அடுத்து செக் பண்ணுங்க. பாருங்க, லக்ஷ்மண்பூர் அப்படிங்கிறது லக்ஷ்மணிப்பூர் அப்படின்னு இருக்கு இல்லையா? சோ இந்த இடத்துல ஐ சேர்ந்து வந்திருக்கு, அப்ப இது வராது. அடுத்து லக்ஷ்மண்பூர் கரெக்ட், பிப்ரவரி அப்படிங்கிறது ஃபுல்லா எழுதிருக்கு, இங்க ஃபெப் அப்படின்னு எழுதிருக்கு, அப்ப இதுவும் வராது. அடுத்து பாருங்க, லக்ஷ்மண்பூர் February 3, 1947. இங்க இடத்துல 3 மட்டும்தான் இருக்கு, தேர்ட் அப்படின்னு இல்லை. ஓகேங்களா? சோ அப்ப இதுவும் வராது. இந்த இடத்துல பாத்துக்கோங்க. இப்ப இதையே தமிழ்ல பாருங்களேன், February 3, 1947 அப்படிங்கிறதும் February 3, 1947 அப்படிங்கிறதும் உங்களுக்கு சேமா தான் கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு ஆப்ஷன் ஏ டி இது ரெண்டுமே மேட்ச் ஆகுற மாதிரி வரும். அதனாலதான் சொல்றேன் இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ இப்ப பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாமா? சோ அடுத்து இதுதான் சொன்னது, நம்ம சொன்ன இல்லையா மாடல் 3. ஓகேங்களா? மாடல் 1 2 ரொம்ப ரொம்ப பேசிக்கானது, அதனால ஒவ்வொரு கொஸ்டின் எடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் அது எல்லாமே. மாடல் 3 தான் ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மாடல் 3 நம்ம இன்டீட்டெயில்டா பாத்துக்கலாம். பாருங்க, சோ இங்கிலீஷ்ல தெரியும் அப்படின்னா நீங்க இங்கிலீஷ்ல படிச்சுக்கலாம், இது பிரச்சனை கிடையாது. நீங்க இங்கிலீஷ்ல படிச்சாலும் தமிழ்ல படிச்சாலும் இது பிரச்சனை ஆகாது. அந்த அட்ரஸ் மட்டும் அட்ரஸ் கொடுத்தோ இல்ல டேட் பிளேஸ் கொடுத்தோ கொடுக்குறாங்க இல்லையா, அதை நீங்க இங்கிலீஷ்ல பாத்துக்கிறது பெட்டர். இது நீங்க தமிழ்ல படிச்சாலும் சரி இங்கிலீஷ்ல படிச்சாலும் சரி, உங்களுக்கு எது வந்து கன்வீனியன்ட்டா இருக்கோ, எது உங்களால ஐடென்டிஃபை ஈஸியா பண்ண முடியுமோ அதை நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? சோ நம்ம தமிழுக்கு போய்க்கலாம். பாருங்க, ஒரு நபர் தனது சமூக அமைப்பை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு விட்டுவிட்டு மீண்டும் திரும்பும் போது மறுபிரவேசம் ஏற்படுகிறது. ரீஎன்ட்ரியை கீழே உள்ள எந்த சூழ்நிலை சிறப்பாக விவரிக்கிறது? ஓகேங்களா? சோ பாருங்க, ரீஎன்ட்ரி தான் மறுபிரவேசம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ரீஎன்ட்ரி அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மறுபிரவேசம் அப்படின்னாலும் ரீஎன்ட்ரி தான். அதாவது சமூக அமைப்பா, ஒரு சமூக அமைப்புல அவர் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. கொஞ்ச காலத்துக்கு விட்டுட்டு மறுபடியும் அந்த இதுக்கு திரும்பும் போது ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. ஓகேங்களா? இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். இதை பொறுத்து கீழே இருக்க 4 ஆப்ஷன் எது மேட்ச் ஆகும் அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, ஆப்ஷன் ஏ, சிறந்த ஊதியம் பெறும் பதவி அவருக்கு வழங்கப்படும் போது ஜேக்கப் தான் நிர்வகிக்கும் உணவகத்தை விட்டு நகரின் மறுபுறத்தில் ஒரு புதிய உணவகத்தை நிர்வகிக்கிறார். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல அவருக்கு பதவி உயர்வு வழங்குறாங்க. அதனால வந்து அவர் உணவகத்தை விட்டு நகர்ப்புறத்துல வேற ஒரு உணவகத்தை நிர்வகிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. சோ இதுல ரீஎன்ட்ரி அப்படிங்கிறதே கிடையாது இல்லையா? அப்ப இது வராது. ஓகேங்களா? சோ மறுபடியும் அவர் அதுல வந்து ஜாயின் பண்ணல. அடுத்து கேத்ரின் தனது கல்லூரியின் இளைய ஆண்டை பிரான்சில் வெளிநாட்டில் படிக்கிறார். சோ ஏதாவது இவர் வந்து கல்லூரி ஆண்டை பிரான்ஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுவும் வராது, அவங்க அங்க படிச்சுட்டு இருக்காங்க. இங்க இந்த இடத்துல எது வந்து முக்கியத்துவமானது அப்படின்னா ரீஎன்ட்ரி தான் முக்கியத்துவமானது. அடுத்து மால்கம் 2 வருட வெளிநாட்டு ராணுவ சேவைக்கு பிறகு சிவிலியன் வாழ்க்கைக்கு மறுசீரமைக்கிறார். அதாவது வெளிநாட்டு ராணுவ சேவை. ஓகேங்களா? சோ 2 வருஷம் வெளிநாட்டு ராணுவ சேவைக்கு பிறகு சிவிலியன் வாழ்க்கைக்கு மறுபடியும் வர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது என்னது, மறுபடியும் வர்றாரு அப்படின்னாலே அது வந்து ரீஎன்ட்ரி தான். அப்போ இதுதான் சரி, புரியுதுங்களா? அடுத்து பல பரிதாபமான மாதங்களுக்கு பிறகு ஷரோன் தனது அரை தோழியான ஹிலாரியுடன் இனி ஒரு குடியிருப்பை பகிர்ந்து கொள்ள முடியாது என்று முடிவு செய்தார். சோ இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இவர் வந்து அந்த இதை வந்து ஷேர் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. சோ அப்ப இதுவும் ரீஎன்ட்ரி கிடையாது. சோ இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான், ரீஎன்ட்ரி பத்தி பேசியிருக்கு. ஓகேங்களா? சோ மெயினா ஒரு தீம் இருக்கும், அவங்க கொடுத்திருக்க அந்த பேராகிராஃப் அந்த இது இருக்கு இல்லையா, டெஃபினிஷன் இருக்கு இல்லையா, அதுல மெயினா ஒரு தீம் இருக்கும். அந்த தீம்க்கு ஏத்த மாதிரி ஆப்ஷன்ல இருக்க ஏதோ ஒண்ணு நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சோ இது வந்து நீங்களா கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. சோ இந்த கொஸ்டின் இங்கிலீஷ்ல படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, ஒரு நபர் கற்பனையான விவரங்களை சேர்க்கும் போது அல்லது உண்மைகள் அல்லது உண்மை கதைகளை பெரிதுபடுத்தும் போது உண்மையை அழகுபடுத்துகிறது. உண்மையை அழகுபடுத்துவதற்கு கீழே உள்ள எந்த சூழ்நிலை சிறந்த உதாரணம்? ஓகேங்களா? பாருங்க, இசபெல் தியேட்டருக்கு செல்கிறார். அடுத்த நாள் நாடகம் சிறப்பாக இருந்தது என்று அவர் தனது சமூக ஊழியர்களிடம் கூறுகிறார். அதாவது இங்க வந்து என்ன சொல்றது, ஒரு கற்பனையான விஷயம் இல்லைன்னா அத பொய்யில கொஞ்சம் உண்மை கலந்து இந்த மாதிரி சொல்றதுதான். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேட்டருக்கு போறாங்க, நாடகம் பாக்குறாங்க, அது நல்லா இருந்தது, அவங்களுக்கு அது நல்லா கூட இருந்திருக்கலாம் இல்லையா? சோ நல்லா இருந்தது அப்படின்னு தன்னோட சக ஊழியர்களிடம் சொல்லுகிறார். சோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அப்ப இது வராது. அடுத்து ரியல் எஸ்டேட் செய்பவர் கடலில் இருந்து 11 பிளாக்குகள் தொலைவில் உள்ள வீட்டை பிரதான நீர் கரையோர சொத்து என்று விவரிக்கிறார். அதாவது ரியல் எஸ்டேட் ஆளுங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து ஒரு பிளாட்டை வந்து விற்பனை பண்றதுக்காக அவங்க வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடு வந்து கரையோர சொத்து அப்படின்னு சொல்றாங்க. கரையோர சொத்துன்னா ரொம்ப பக்கத்துல, ஓகேங்களா. ஸோ அந்த கடலோ ஏரியோ என்ன வந்து அந்த இது கடல் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்களா. ஸோ அப்ப கடலுக்கு ரொம்ப பக்கத்துல, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த இது வீடு எந்த இடத்துல கரெக்டா இருக்கு அப்படின்னா 11 பிளாக்குகள் தொலைவுல இருக்கான், ஓகேங்களா. அவ்வளவு தொலைவுல இருக்கிறதே ஒரு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி மாத்தி சொல்றாரு. சோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த இதை வந்து இவரு சேர்த்து சொல்றாரு, ஓகேங்களா. சோ ஒரு பொய்க்கு கொஞ்சம் அப்படியே உண்மையும் பொய்யும் கலந்து பேசுற மாதிரி, ஓகேங்களா. அடுத்து, வேலை நேர்காணலின் போது 10 வருடங்களாக தொடக்கப்பள்ளியில் கற்பித்து வரும் ஃப்ரெட் தன்னை மிகவும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் என்று விவரித்தார், ஓகேங்களா. சோ அவர் வந்து அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்னு அவரை சொல்லிக்கிட்டார், ஓகேங்களா. சோ இருக்கலாம் இல்லையா. சோ அவங்க அனுபவம் வாய்ந்த ஆசிரியரா கூட இருக்கலாம். சோ அப்ப இதுல வந்து அவர் வந்து கற்பனையா சேர்க்கல, அப்போ இது கிடையாது. அடுத்து, மிகவும் திறமையான வீரர்களுக்கு மட்டுமே கல்லூரி உதவித்தொகை கிடைக்கும் என்று கூடைப்பந்து பயிற்சியாளர் கூறுகிறார். இதுக்கும் கற்பனைக்கும் சம்பந்தம் கிடையாது இல்லையா. சோ திறமையான வீரர்களுக்கு கல்லூரி உதவித்தொகை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இதுவும் உங்களுக்கு வராது. சோ எது மட்டும்தான் வரும்? ஆப்ஷன் பி மட்டும்தான் வரும், ஓகேங்களா. சோ இந்த மாதிரி தான் ஜென்ரலா தான் இருக்கும், ஓகேங்களா. சோ எதையும் வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணி அதுக்காக வந்து டைம் ஒதுக்கி நீங்க அதுக்காக எழுதி பார்த்து அதை மனப்பாடம் பண்ணி இதை மனப்பாடம் பண்ணி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஜென்ரலா தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த டெஃபினேஷனை அவங்க கொடுத்துருக்க அந்த பேராகிராஃபை தெளிவா படிச்சுக்கணும். அதோட கருப்பொருள், ஓகேங்களா. ஸோ ஒரு கருப்பொருள் இருக்கும் இல்லையா, எதையாவது அது கண்டிப்பா எதை பத்தியாவது சொல்லியிருக்கும். அந்த கருப்பொருளுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன்ல எது வருதோ அதுதான் ஆன்சர், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி தான் நீங்க சூஸ் பண்ணணும். இதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய அட்ரஸ் மேட்சிங்ல இருக்க ஒரு மாடல், ஓகேங்களா. ஸோ இந்த மாடல்ல இருந்து கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ அதனால இதை தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. இதுல கொஸ்டின்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதாவது படிச்சு பார்த்து எது ஆப்ஷனா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே ஆன்சர் வந்து சூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதோட இந்த டாபிக் முடிஞ்சது. ADDRESS MATCHING அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோலயே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு டாபிக் தான் இது, ஓகேங்களா. ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணக்கூடியது தான், இருந்தாலுமே டைமிங் மட்டும் பார்த்துக்க வேண்டியது, ஓகேங்களா. ஸோ அடுத்து வேற ஒரு கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.